வான் பறந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா. இலங்கை வந்து நம்ம சொந்த நாடு மாதிரி, நம்மளுக்கு வந்து சொந்த ஊர் மாதிரி.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு இந்திய பாடகர் ஒருத்தர் வந்து பலாலி விமான நிலையத்துக்கு வருகை தர இருக்கின்றார். அவருடைய வருகையை உங்களுக்கு காணொலி வடிவில் காட்டுறதுக்காண்டி தான் வந்து நிற்கிறேன். அவர் ஏன் வாராருன்னு சொல்லி பார்த்தோம் என்றால், இன்றைய தினம் பருத்தித்துறை சுப்பர்மடம் முனீஸ்வரர் ஆலயத்தின் தெப்ப திருவிழாவை முன்னிட்டு இசை நிகழ்ச்சி ஒன்றுக்காகத்தான் வந்து இந்திய பாடகரான வந்து அதாவது வந்து சரிகமப நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஃபேமஸான பாடகர் என்று சொல்லலாம். உங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமான நாகார்ஜுனா வந்து இன்றைய தினம் வந்து இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வருகை தர இருக்கின்றார். அந்த வருகையோடு வந்து இன்றைக்கு இரவு 8 மணி அளவில் வந்து பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி பருத்தித்துறையில் இடம்பெற இருக்கின்றது. இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து இலங்கையினுடைய முன்னணி இசைக்குழுவான யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஆனந்த் இசைக்குழுவின் பின்னணி இசையில் வந்து பல்வேறு தரப்பட்ட பாடகர்களோட இந்தியாவினுடைய நாகார்ஜுனாவும் இணைந்து ஒரு இசை நிகழ்ச்சி செய்ய வந்திருக்கின்றார். அதோட வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கு இந்த நாகார்ஜுனாவை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வந்தது வந்து உண்மையில் ஈழத்தினுடைய சவுந்தரராயன் என்று அழைக்கப்படுகின்ற அருள்ஜோதி அண்ணா தான் இந்த நாகார்ஜுனாவை ஒருங்கிணைத்து, அதாவது வந்து அவருடைய ஒருங்கிணைப்பின் கீழ் வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார். அதோட வந்து இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு விருப்பமான பல புதிய இடைக்கால பழைய பாடல்கள் எல்லாத்தையும் பாடுவதற்காக நாகார்ஜுனா வந்து வருகை தருகின்றார். இந்த காணொலியில் வந்து நாகார்ஜுனாவோட வந்து நாங்கள் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டு அவருக்கு எப்படி welcome பண்ணினோம்ன்றது எல்லாத்தையும் இந்த காணொலி வழியில் காட்டப் போகின்றோம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம். யாழ்ப்பாணம் எத்தனை அந்த தடவை வாரீங்க?
நம்ம வந்து நம்ம இலங்கை வந்து நம்ம சொந்த நாடு மாதிரி, நம்மளுக்கு வந்து சொந்த ஊர் மாதிரி சொல்லணும். நம்ம அடிக்கடி அதிகமாக ட்ராவல் பண்ணுறது நம்ம இலங்கைக்கு தான் வர்றது. ஆனால் இப்போ ஜஃப்னாவுக்கு வந்து செகண்ட் டைம் வர்றேன். ஃபஸ்ட் டைம் ஏற்கனவே ஒன் டைம் வந்து இப்போ செகண்ட் டைம் வர்றேன்.
என்ன நிகழ்வுக்காண்டி வந்திருக்கிறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கி நம்ம பருத்தித்துறையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இருக்குது. சுப்பரமடம் முனியப்பர் கோயில் அந்த திருவிழாக்காக வந்திருக்கேன், ஃபங்க்ஷனுக்காக.
நீங்கள் தனியாக தான் இந்தியாவிலேருந்து வந்துருக்கிறீங்களோ?
ஆமாம்.
மற்றது வந்து உங்களுக்கு பிடிச்ச அந்த வான் பறந்த தேன் சிட்டு அந்த பாட்டில் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா?
பாடிடுவோமே.
பாடுங்க.
ஜலதோஷம் வேறு பிடிச்சிருக்கு. சரி பாடுவோம்.
சும்மா லோவலாக காமியா அப்படி.
வான் பறந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா, கல்லிருக்கும் ரோசாப்பூ கை கலக்க கூடாதா, ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல்லானா தொடாகாத ஆனா, உள்மூச்சு வாங்கினேனே உள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, நிலாவனாலும் தேடும் வானம் நான்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சுப்பர்மடம் முனீஸ்வரர் ஆலயத்தில் அலங்கார உற்சவம் நடக்கிறது. திருவிழா பெரிய விமர்சையாக கொண்டாடுறது. அதில் 10ஆம் திருவிழா முடிஞ்சு இன்றைக்கு தெற்ப திருவிழா. தெற்ப திருவிழாண்டா எங்களோட புலம்பெயர் வாழ் மக்களுடைய ஏற்பாட்டில் தெற்ப திருவிழா நடக்கிறது. அதில் இப்போ மதிய பூசைகள் முடிஞ்சு அன்னதானம் எல்லாம் கொடுத்து முடிஞ்சு எல்லாம் மதிய திருவிழா முடிஞ்சு. இப்போ பின்னேற பூசை 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 4, 4:30 அப்படி சாமி வெளி வீதி வந்து எங்களோட ஊர் சுற்றி வந்து நம்ம கடற்கரையில் எங்களோட கடற்கரையில் நிறைய லைட் கிட்டத்தட்ட ஒரு செலவுகள் வந்து ஒரு 40-45 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் செலவு வரும். அப்படி பெரிய பிரம்மாண்டமாக செலவழித்து பெரிய விமர்சையாக நடக்கும் போது தெற்ப திருவிழா. அப்போ சாமியை வந்து கடலில் தெற்பம் 4 போட் வச்சு சாமி சப்பரம் வச்சு அதில் சாமியை வச்சு எல்லாம் அதில் நாதஸ்வரங்கள், கலை நிகழ்ச்சிகள், கேரளா அந்த மேளம், சிந்துபுரம் டான்ஸுகள் எல்லாம் நடத்தி சாமியை ஊர்வலமாக கொண்டு வந்து தெற்பம் பூசையை சிறப்பு பூசையெல்லாம் நடந்து தெற்பத்தில் சாமியை வச்சு எங்களோட இளைஞர்கள் அழகாக ஆட்டிக்கொண்டிருப்பார்கள். அது முடிய சாமியை ஒரு 9, 9:30 போல் எல்லா நிகழ்வுகளும் சிலம்பாட்டங்கள், தீப்பந்தங்கள் சுற்றுறோம் எல்லாம் முடிஞ்சு சாமியை உள்ள கோயிலுக்குள்ளே கொண்டு சாமியை விட்டுட்டு ஆனந்த் இசைக்குழுவின் கோஷ்டி ஒன்று நடக்க போகுது. அதில் நாங்கள் இந்தியாவிலேருந்து சீத்தமிழ் சரிகமபா புகழ் நாகார்ஜுனாவை இங்கே எங்களை ஊருக்கு வரவழைச்சிருக்கோம். புலம்பெயர் வாழ் மக்களின் ஏற்பாட்டில் அவரை நாங்கள் இங்கே அழைச்சிருக்கோம். அப்போ அவருக்குரிய இசை நிகழ்ச்சி வந்து ஒரு 9, 9:30 அளவில் ஸ்டார்ட் ஆயிரும். பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அதுவும் கடற்கரையில் நிறைய லைட்டுகள் போட்டு பகல் மாதிரி தான் அப்படி ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு வர நாகார்ஜுனாவை அழைச்சிருக்கோம். இப்போ அவரை தான் நாளைக்கு வந்து நிற்கிறோம்.